சுமார் இருநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு முன் இயேசு சபை துறவியான ராயப்பர் கொத்தோனியூஸ் வாழ்ந்து வந்தார். அவர் என்ரிகோல் என்ற அரசருக்கு ஆத்ம குருவாகவும் உற்ற நண்பனாகவும் இருந்தார். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர் வசிக்கும் இடத்தில் துணிவோடு துறவற இல்லங்களை நிறுவி நற்செயல்களை செய்து வந்தார். அவர் புனித சூசையப்பரை தனக்கு ஆதரவாகவும் பாதுகாவலராகவும் தெரிந்து கொண்டு அவரிடம் ஆழ்ந்த பக்தியோடு ஜெபித்ததுமல்லாமல் பிரான்சு நாடு முழுவதும் அவரது புகழை பரப்ப தன்னாலான முயற்சிகளை செய்து வந்தார். அவர் அந்நாட்டில் செய்த மறையுரைகளையும் உரையாடல்களையும் தான் எழுதிய நூலிலும் புனித சூசையப்பரை வாழ்த்தி அனைவரும் அவரை வணங்கி அவரிடம் பக்தி நம்பிக்கை வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதனால் அந்நாட்டிலும் அதை சுற்றியுள்ள நாடுகளிலும் புனித சூசையப்பரின் புகழ் பரவியது. மேலும் புனித சூசையப்பருக்கு மிக பிரபலமான பெரிய ஆலயம் ஒன்றினை நிறுவி அதனை அழகுபடுத்தி புனித சூசையப்பருக்கு திருவிழாவினை ஆடம்பரமாக நடத்தினார். புனித சூசையப்பரோ அக்குருவுக்கு தம் அருள் வரங்களை வழங்கி அவருடைய துன்ப வேளைகளில் அவரை காத்து அவரது நற்செயல்களை ஆசீர்வதித்தார். இறுதியாக தன்னுடைய நாளான மார்ச் பத்தொன்பதாம் தேதி இறப்பார் என்று அக்குருவின் மரணத்தை முன்னறிவித்தார். மரண நேரத்தில் தூய மரியன்னை அவருக்கு தோன்றி தம் இரக்கத்தை காட்டி, நீர் எனது கணவராகிய புனித சூசையப்பரிடம் கொண்டிருந்த பக்தியும் அவரது புகழை பரப்பியதற்காகவும் நான் உமக்கு உதவி செய்யவும் உம்மை இயேசு கிறிஸ்துவிடம் அழைத்துச் செல்லவும் வந்தேன் என்றார். அவ்வாறு அவர் மரியன்னையின் கரங்களில் தன் உயிரை விட்டு வானுலகம் சென்றார். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.